Madurai யில் அதிகரிக்கும் கோடை வெயில் காரணமாக பொதுமக்கள் மதியம் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெளியில் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெளியே செல்ல வேண்டாம் என்று Madurai மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். Madurai யில் அதிகரிக்கும் கோடை வெயில் காரணமாக பொதுமக்கள் பிற்பகல் 3 மணி வரை வெளியில் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவுறுத்தியுள்ளார். வெயிலுடன் அனல் காற்றும் அதிகமாக வீசி வருவதால் Madurai மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப Madurai ஆட்சியர் சங்கீதா ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள், பொதுமக்கள் வெளியில் செல்ல வேண்டாம் வெயிலில் அப்படின்னு. என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க?
Madurai மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரையும் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும், கோடை வெயிலின் அதிக உஷ்ண நிலையில் இருப்பதால் கடுமையான வேலைகளை தவிர்க்க வேண்டும் எனவும், பயணம் செல்லும் பொழுதே குடிநீரை கொண்டு செல்ல வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்களில் குழந்தைகளையும் கால்நடைகளையும் அனுமதிக்க வேண்டாம் எனவும், மயக்கமான நிலை அல்லது அசௌகரியமாக ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவதோடு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனை செல்ல வேண்டும் என பல்வேறு அறிவுறுத்தல்களை Madurai மாவட்ட ஆட்சித்தலைவர் தற்போது ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று தாகம் எடுக்காவிட்டாலும் கூட போதுமான அளவிற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் எனவும், அதே போன்று ORS வீடுகளில் தயாரிக்கும் லஸ்ஸி, அரிசி உள்ளிட்ட கஞ்சி, எலுமிச்சம்பழச்சாறு உள்ளிட்டவைகளை பருகி நீரிழப்பை தவிர்க்க வேண்டும் எனவும் கூட அந்த அறிவுறுத்தலில் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று நுங்கு, இளநீர் போன்றவற்றை அருந்த வேண்டும் எனவும், கால்நடைகள் நிழல் உள்ள இடத்தில் மட்டும் நிறுத்த வேண்டும், அவைகளுக்கு அதிகமாக தண்ணீர் வழங்க வேண்டும் எனவும் கூட அந்த அறிவுறுத்தலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூர் கேபிள் டிவிகளிலும் இது போன்ற அந்த அறிவுறுத்தல் தொடர்பான செய்திகளை வெளியிட வேண்டும் எனவும் கூட அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். தொடர்ச்சியாக அவசரகால தேவைகளுக்கு மாவட்ட கட்டுப்பாட்டு அறை 1077 என்ற கட்டுப்பாட்டு அறை எண்ணிற்கும் கூட தொடர்பு கொள்ளலாம் எனவும் கூட அறிவுறுத்தியிருக்கிறார். Madurai மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதிக அளவிற்கு வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் தங்களை பாதுகாப்பது தொடர்பான மாவட்ட நிர்வாகமானது தற்போது ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.